ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன வீடியோனா சக்கரை பொங்கல் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாக ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா. இது என்னுடைய மெத்தடில் நான் பண்ணுறேன். நான் எப்போவுமே குக்கரில் தான் பண்ணுவேன். இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பாத்திரத்தில் பண்ணுறேன். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி பருப்புக்கும் மூணு டம்ளர், மொத்தம் ஆறு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் பச்சை பருப்பு எடுத்து கழுவிட்டு அது தண்ணி கொதித்து வந்தோடனே அதை வந்து நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு பொங்கி வருது பாருங்கள். இந்த டைமில் நான் வந்து பால் ஊற்றுறேன். அந்த பால் ஊற்றுறத வந்து நான் வந்து இதில் எடுக்கலை. பால் ஊற்றிருக்க பாருங்கள். ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டோடனே பால் பொங்கி வந்து இந்த டைமில் நாங்கள் எல்லாருமே பொங்கலோ பொங்கல் சொல்லி இது பண்ணது. அதுக்கப்புறமா வந்துட்டு இது நல்லா வந்து அந்த அரிசி பருப்பு நல்லா வெந்து வர வரணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இல்லைன்னா சில டைமு கீழே வந்து அடி பிடிச்சிடும் இல்லைங்களா? அதனால் அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நான் வந்து அந்த சைடில் வந்து ஒரு அரை கிலோ வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து கொஞ்சம் இங்கே லைட்டாக வந்து மண் இருக்கும். அதனால் வந்து தண்ணி வி கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா வந்து அந்த வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், சாதம் அந்த பாலோடு சேர்ந்து வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் பால் வந்து இதில் நான் வந்து திருப்பி வந்து கொஞ்சமாக விட்டேன். விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். ஏன்னா அரிசி வந்து ரொம்ப நல்லா வெந்து வரும்போது நிறைய வந்து அந்த ஒரு டம்ளர் அரிசிக்கே ரொம்ப நிறைய ஆகிற மாதிரி இருந்தது. அதனால் வந்து கொஞ்சம் பால் விட்டு நல்லா கலந்துட்டேன். கலந்துட்டு அதுக்கப்புறமா நான் வெல்லம் வந்து அரை கிலோ வெல்லம் வந்து எடுத்து வச்சு அதை காசி வடிகட்டி அந்த இதில் விட்டு நல்லா கலந்து விடணும். நம்ம அந்த அரிசி கூட அந்த அரிசி பருப்பு கூட அந்த வெல்லமும் நல்லா கலந்து வெந்து வரணும். ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா வெந்து வந்த பிறகு நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் இதில் விட்டுருக்கேன். இது வந்து நல்லா கட்டியாக இருக்கிறனால நெய் வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் நெய். இது நல்லா வந்து நெய் விட்டு நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து இதில் முந்திரி பருப்பு திராட்சையும் நான் வந்து நெய்யில் வந்து வறுத்து அந்த பொங்கலில் போட்டுட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். பச்சை கற்பூரம் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதனால் அதையும் போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து இடித்து அதை பவுடர் பண்ணி அதையும் வந்து அந்த பொங்கலில் கலந்துருக்கேன். கலந்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருக்கேன். நான் வந்து இதில் வந்து குங்குமப்பூ போட மறந்துட்டேன். இந்த அதே டைமில் குங்குமப்பூவும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்துடுங்க. நான் வந்து இறக்கி வச்ச பிறகு தான் குங்குமப்பூ போட்டேன். அதுவும் இல்லாமல் வந்து நிறைய பேர் வந்து பொங்கலில் வந்து மஞ்சள் பானையில் வந்து மஞ்சள் பூசி வந்து அதில் வந்து அந்த மஞ்சள் கட்டுவாங்க. எனக்கு என்னென்னா அது வந்து அடுப்பில் வைக்கும்போது ஒரு மாதிரி தீஞ்சிடுச்சுன்னா இல்லைன்னா ஒரு மாதிரி அந்த நெருப்பில் படும்போது ஒரு மாதிரி ஆகிடும் இல்லைங்களா? அதனால் நான் வந்து செஞ்சு எடுத்து வச்ச பிறகு தான் நான் வந்து மஞ்சள் பூசி நாமம் போட்டு அதில் வந்து மஞ்சளும் இஞ்சியும், இஞ்சியை நான் வந்து கிடைக்கல, அதனால் வந்து தனியாக இஞ்சி வாங்கி அந்த மஞ்சள் கூட வச்சு கட்டி பொங்கல் நாங்கள் வந்து கொண்டாடினோம். சூப்பரான ஒரு பொங்கல் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள்.